இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எல்லாவற்றிலும் தமிழ், தமிழே இறைமொழி, கருவறையில் தமிழ், தமிழில் வழிபாடு, அதற்கு வழிவிடு.
மலேசிய தமிழ்ச் சமய பேரவை ஏற்பாட்டில் ஐந்தாம் தமிழ் சமய மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மலேசிய தமிழர்கள் பண்பாட்டு உடையில் ஒன்றிணைக. மலேசிய தமிழ் சமய பேரவையின் ஏற்பாட்டில் ஐந்தாம் தமிழ் சமய மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எதிர்வரும் திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மருங்கில் முப்பத்தி ஒன்று பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை பத்துமலை திருமுருகன் திருக்கோவில் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளதால் மலேசிய தமிழர்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைப்பதாக.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மலேசிய தமிழ்ச்சமய பேரவை ஏற்பாட்டில் ஈராண்டுக்கு ஒரு முறை மாநாடு நடந்து வருகிறது. அவ்வகையில் இம்முறை தமிழ்ச்சமய இறையாண்மை எனும் கருப்பொருளில் ஐந்தாம் தமிழ்ச்சமய மாநாடு எதிர்வரும் செப்டம்பர் பதினாறு, அதாவது நாளை மறுநாள் காலை எட்டரை மணி முதல் நான்கரை மணி வரை பத்துமலை திருமுருகன் திருக்கோவில் மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. இம்மாநாட்டிற்கு சிறப்பு வருகையாக எங்கள் போற்றுதலுக்குரிய தமிழ்நாடு திருக்கைலா பரம்பரை மெய்கண்ட சந்தானம் கோவை பேரூர் ஆதீனத்தின் இருபத்தைந்தாம் குருமகா சன்னிதானங்கள் கைலை புனித திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்கள், எங்களின் வணக்கத்துக்குரிய உலக தமிழினத்தின் வாழும் வழிகாட்டியாகவும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவரும் தெய்வத்தமிழ் பேரவையின் ஒருங்கிணைப்பாளருமான பேராசான் தமிழ் திரு பெ மணியரசனார் அவர்களும், எங்கள் பேரன்புக்குரிய தமிழியல் வரலாற்று பேர் ஆய்வாளரும் எழுத்தாளரும் பயிற்று எனும் அறக்கட்டளை மற்றும் அருங்காட்சியமும் நடத்தி வரும் அண்ணன் தமிழ் திரு மன்னர் மன்னன் அவர்களும் வருகை தந்திருக்கிறாங்க. இம்மாநாட்டின் நோக்கமாக தமிழருக்கென்று ஒரு இறையியல் இருக்கிறது, அதுக்கு ஒரு மெய்யியல் இருக்கிறது, அதற்கு ஒரு மரபியல் இருக்கிறது, அதற்கு ஒரு வாழ்வியல் இருக்கிறது, அதற்கு ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. இவை அனைத்திற்கும் ஒரு வரையறை இருக்கிறது. அந்த வரையறைக்கான ஆக்கமாக அனைத்துமாக இறையாண்மை எனும் கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாடை மக்கள் மையமாக்குவதுதான் இன்றைய நமது பேரவையின் மாநாடாக செயல்பாடாக இருக்கிறது. சுருங்க சொன்னால் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எல்லாவற்றிலும் தமிழ், தமிழே இறைமொழி, கருவறையில் தமிழ், தமிழில் வழிபாடு, அதற்கு வழிவிடு. இதுதான் மலேசிய தமிழ்ச் சமய பேரவையின் நிலைப்பாடு ஆக இருக்கிறது. ஆக இந்த மாநாட்டின் அங்கமாக நமக்கு இறையாண்மை அறிமுகம், பேரவை பாடல் அறிமுகம், சிறப்புரைகள் இருக்கிறது. விருது வழங்குதல், தபால் தலை வெளியீடு, ஆதீனம் அங்கீகாரம், கையொப்ப அங்கீகாரம் மற்றும் தமிழ் இலக்கியத்தில் கல்லூரி வரை சிறந்து விளங்கிய ஆகச் சிறந்த ஆளுமைகளாக இருக்கிற மாணவர்களுக்கு சிறப்பு செய்தலும் இருக்கிறது. இறையாண்மை அட்டையும் வழிகாட்டி நூலும் இங்கே கொடுக்கப்படுகிறது. குறிப்பா மாநாட்டின் நோக்கம் என்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத மாற்றத்தை தடுத்தல், சொந்த இன சமய வரலாற்றை உணர்தல் என்பதாக இருக்கிறது. ஆகையால் இந்த மாநாட்டிற்கு மலேசிய தமிழர்கள், தமிழ் சமய மெய்ய மெய்ய அன்பர்கள் அனைவருமே பண்பாட்டு உடையில் திரளாக வர வேண்டும் என்று பேரவை சார்பாக நாங்கள் பெரிதும் வரவேற்கிறோம். நன்றி.
மலேசிய தமிழ்ச்சமய பேரவை நடத்தக்கூடிய ஐந்தாவது சிறப்பு மாநாட்டிற்கு அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து நானும் நம்முடைய வரலாற்று ஆய்வாளர் தம்பி மன்னர் மன்னன் அவர்களும் தம்பி நம்முடைய இளைஞர் நாம் தமிழர் இளைஞர் பொறுப்பாளர் நம்முடைய சுகன்ராஜ் அவர்களும் வந்துள்ளோம். இங்கே ஏற்கனவே மலேசிய தமிழ்ச்சமய பேரவை என்பது நல்ல உயர்ந்த லட்சியத்தோடு நோக்கத்தோடு அமைப்பு கட்டமைப்போடு சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த தமிழ் சமயம் என்பது ஏன் தேவைப்படுகிறது, மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்ற நிலையில் முதல் நிலையாக மனித வாழ்க்கை போட்டி, பொறாமை, பொருளீட்டல், மன அமைதியின்மை, எந்திரமயமான வாழ்வியல், குடும்ப உறவு சிதறிப்போதல், பற்று பாசமில்லாத ஒரு பொருளாதார போட்டி வாழ்க்கை என்று மனித வாழ்க்கையை மனித மாண்புகளை சீரழித்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் நவீன வளர்ச்சி இருந்தாலும் அது மனித மாண்புகளை சீரழித்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மனிதர்களை மீட்டு மனித அமைதி, சிறந்த பண்பு, குடும்ப உறவு, மனிதர்களுக்கிடையே சிறந்த உறவு, அமைதியான வாழ்க்கை என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த தமிழர் மெய்யியல் என்பது இங்கே முன்வைக்கப்படுகிறது. அந்த தமிழர் மெய்யியல் என்பது மனிதர்களுக்குள் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல், உயர்வு தாழ்வு பார்க்காமல், பிறப்பால் உயர்வு இழிவு என்று பார்க்காமல் மனிதர்கள் அனைவரையும் சமமாக கருதுவது.
ஒரு உறவோடு பழகுவது என்ற இந்த மனித இந்த தமிழர் மெய்யியல் என்பது ஒவ்வொரு தனிநபர் இறைமையை அடைவது என்பதை விட சமூக நல்லுறவு, இணக்கம் என்ற ஒரு உயர்ந்த லட்சியத்தோடு கூடியது. மத வெறி என்பது கூடாது. யாரையும் வலுக்கட்டாயமாக மத மாற்றம் செய்யக்கூடாது. மதம் என்பது அவரவர் சமயம் என்பது அவரவர் விருப்ப தேர்வு. அந்த முறையில் நாம் வந்து ஒரு நல்ல சிறந்த ஒரு தமிழ் சிவநெறியும் தமிழ் திருமால் நெறியும் இருந்தது. இதையெல்லாம் ஒருங்கிணைத்தது தான் தமிழ் சமயம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம சொல்றோம். இதற்குள் பல பிரிவுகள் இருக்கலாம், உட்பிரிவுகள் பல பிரிவுகள் இருக்கலாம். ஒன்றுக்கொன்று பகை அல்ல, எல்லாம் ஒரு பொது நோக்கத்தோடு உரியது என்று மனித வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, உயர்த்துவதற்கு, நம்முடைய மனித உறவை வலுப்படுத்துவதற்கு தமிழ் சமயம் சிறந்த ஒரு மெய்யியல், சிறந்த லட்சியங்களை நமக்கு தரக்கூடியது. அதுபோல தமிழ் மொழியை முன்னிறுத்த வேண்டும். திருமூலர் அவர்கள் என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே என்றார். தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே என்றால் தமிழ் என்பது தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழர் தாயகம் என்பது மட்டுமல்ல, மனித மாண்புகளையும் சொல்லக்கூடியது. அந்த வகையில் நாம் வந்து சொல்ல வேண்டும். நம்ம யாரையும் ஆதிக்கம் செய்யக்கூடாது, நம்மை யாரும் ஆதிக்கம் செய்யக்கூடாது. அப்பர் பெருமான் சொன்னது போல நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் ஏமாப்போம் பிணியறிவோம் என்ற ஒரு உயர்ந்த செம்மாந்த வாழ்க்கை, மனித வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த தமிழ்ச் சமயம் வழிகாட்டுகிறது என்ற முறையில்தான் இந்த தமிழ்ச் சமய அமைப்பு நடத்தப்படுகிறது. நாங்கள்லாம் அந்த கருத்தில் உடன்பாடு உள்ளவர்கள் என்ற முறையில் தான் தமிழ்நாட்டிலிருந்து இங்கு வந்து இந்த மாநாட்டில் பங்கு கொண்டு இவர்களெல்லாம் ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களுடைய ஊக்கம் எங்களுக்கு தேவை தமிழ்நாட்டிலே, எங்களுடைய ஊக்கம் மலேசியாவில் அவர்களுக்கு தேவை என்ற முறையில் இந்த மாநாட்டில் பங்கு கொள்கிறோம்.
மலேசிய தமிழ்ச்சமய பேரவையினுடைய ஏற்பாட்டில் நடக்கக்கூடிய ஐந்தாவது தமிழ்ச்சமய மாநாடு வந்துட்டு இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடைபெறுது. அதில் பங்கேற்கிறதுக்காக தான் நானும் ஐயா பேமா அவர்களும் வந்துட்டு தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ தமிழ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தமிழ்னு ஒரு மொழி இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். தமிழர்னு ஒரு இனம் இருக்குது, அந்த இனத்தையும் தமிழுங்கிற சொல் குறிக்குதுன்னு தெரியும். ஆனால் இப்போ மத ரீதியாக பார்க்குறப்ப தமிழர்கள்ங்கிறவங்க வந்துட்டு பல்வேறு மதங்கள்னால பிரிக்கப்பட்டவர்களாக, கொஞ்சம் சண்டை போடக்கூடியவர்களாக, இனத்தை விட்டுட்டு மதத்தை பின்னாடி போகக்கூடியவர்களாக பல்வேறு காலகட்டங்களில் இருந்திருக்கோம். அதனால நிறைய இழப்புகளையும் நம்ம சந்திச்சிருக்கோம். ஆனால் எல்லாத்துக்கும் மேலா தமிழர்களுக்குன்னு சொந்தமாக வந்துட்டு ஒரு மெய்யியல் இருக்கு. அந்த மெய்யியல்ல கடவுளை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு இறையியல் இருக்கு. அந்த இறையியலுக்கு கீழே நம்ம கடவுளை வந்து எப்படி பின்பற்றுறது அப்படின்ற ஒரு சமயம் இருக்கு. அந்த சமயத்துக்கு கீழே அந்த பின்பற்றுதலுக்கு எந்த மாதிரியான பாதைகளை தேர்ந்தெடுக்கலான்றதுக்கு மார்க்கங்கள்னு சொல்லக்கூடிய பிரிவுகள்லாம் இருக்கு. இது இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கடவுளை வந்துட்டு வடக்குல இருக்கிறவங்க கும்பிடுறதுக்கும் தமிழர்கள் கும்பிடுறதுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கும். வடக்குல இருக்கிறவங்களுக்கு வந்து கடவுள் அப்படின்னா அது வந்துட்டு அவங்கள வந்து சாராத ரொம்ப தூரத்துல இருக்கிற அவங்கலேருந்து அந்நியப்பட்டிருக்கிற ஒரு பொருளை தான் பாக்குறாங்க. ஆனா தெற்குல அப்படி கிடையாது. கடவுளை வந்து தன்னோட அப்பாவாக பார்க்கக்கூடிய மரபு நமக்கு இருக்குது. கடவுளை வந்து தன்னுடைய ஒரு குழந்தையாக பார்க்கக்கூடிய மரபு நமக்கு இருக்குது. கடவுளை வந்துட்டு ஒரு காதலனாக பார்க்கக்கூடிய மரபு நமக்கு இருக்குது. இப்படியாக கடவுளை வந்துட்டு தன்னுடைய உறவாக பார்க்கக்கூடிய ஒரு மரபுலேருந்து நம்ம வந்திருக்கிறோம். அந்த மரபை இன்னைக்கு வந்து தமிழர்கள் பெரிய அளவுல இழந்துகிட்டு இருக்கோம்.
இந்த ஆண்டு வந்து என்எல்எஃப்சி சைல்ட் என்ற இரு இயக்கங்கள் வந்து நமக்கு துணையாக இருந்து மாணவர்களுக்கு வந்து சிறப்பு செய்கிறோம். அதுவும் குறிப்பாக தமிழ் தமிழ் இலக்கியம், தமிழ் பள்ளியிலேருந்து ப்ரீ யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி, பல்கலைக்கழகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வந்து நம்ம சிறப்பு செய்கிறோம். ஆகையால் நிச்சயம் மாணவர்கள் வந்து கலந்து கொள்ளணும் என்பது எங்களோட.
நான் மலேசியா தமிழ்ச் சமய பேரவையின் செயலாளர் என்ற முறையிலே இந்த மாநாடு நமது ஏழு ஆண்டுகள் பயணம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நம்முடைய கருத்தியல் கட்டமைப்பு ஓரளவிற்கு நிறைவு பெற்ற நிலையிலே இந்த ஐந்தாம் சமய தமிழ்ச் சமய மாநாடு நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டிற்கு மலேசிய தமிழர்கள் அனைவரையும் வருக வருகவென்று வரவேற்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய விழுமியங்களையும் நம்முடைய அடையாளத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்தவற்றை நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திலே இந்த ஒரு அடையாள மீட்பை நாங்கள் கையில் எடுத்து செயல்பட்டு வருகின்றோம். ஆகவே ஆன்மீகத்தில் நாம் உச்ச நிலையை தொட்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு இனத்திற்கு இன்று நமக்கான அந்த மெய்யியலை நாம் தான் வழி நடத்த வேண்டும், நாம் தான் அடுத்த தலைமுறைக்கு காட்ட வேண்டும். யார் யார் கையிலோ நாம் ஒப்படைத்ததன் காரணமாக இன்று நாம் பல துறைகளில் வீழ்ந்து கிடக்கின்றோம். அனைவரையும் இந்த ஐந்தாவது தமிழ்ச்சமய மாநாட்டிற்கு வருக வருகவென்று வரவேற்று அமைகின்றேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.